Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
IPL இன்னைக்கு நடக்க போகிற 33வது லீக் மேட்ச்சில் chennai super kings மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து மோத போகிறாங்க. இந்த மேட்ச் வந்து ஹைதராபாத்தில் நடைபெற இருக்கு. இந்த சமயத்தில் இந்த மேட்ச்க்கான டாஸ் வந்து தற்போது போடப்பட்டிருக்கு. ஆல்ரெடி சென்னை டீம் வந்து இந்த சீசனில் 8 கேம்ஸ் வந்து விளையாடிருக்காங்க. அதில் வந்து 7 மேட்ச் வந்து வின் பண்ணியிருக்காங்க. இந்த சமயத்தில் இன்னைக்கு நடக்க போகிற மேட்ச் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு வந்து ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான மேட்ச் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இன்னைக்கு மேட்ச் வந்து ரொம்பவே விறுவிறுப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. இந்த சமயத்தில் நம்ம chennai super kings fans எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஷாக்கிங்காக தற்போது இன்னைக்கு மேட்ச்சில் நம்ம தலை Dhoni வந்து விளையாடல அப்படின்ற மாதிரியான தகவல் தற்போது வெளியாகிருக்கு. நம்ம தலை Dhoni க்கு பதிலாக இன்னைக்கு chennai super kings அணி கேப்டனாக Raina வந்து இருக்காரு. நம்ம தலை Dhoni க்கு பதிலாக தற்போது கரண் சர்மா வந்து இன்னைக்கு மேட்ச்ல வந்து ஆட் ஆயிருக்காரு. அதே மாதிரி சாண்ட்னருக்கு பதிலாக சாம் பில்லிங்ஸ் வந்து விளையாட போறாரு. நம்ம தலை Dhoni வந்து chennai super kings அணியுடைய கேப்டனாக இல்லாமல் எந்த ஒரு மேட்சுமே விளையாண்டதே கிடையாது அப்படின்னே சொல்லலாம். இந்த சமயத்தில் இன்னைக்கு வந்து அவர் விளையாடாதது கண்டிப்பாக chennai super kings fans எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. Dhoni இன்னைக்கு ஏன் விளையாடல அப்படின்ற மாதிரி நம்ம சுரேஷ் Raina வந்து விளக்கம் அளிச்சிருக்காரு. அதை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Dhoni க்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் தேவை, கண்டிப்பாக நெக்ஸ்ட் மேட்ச்ல இருந்து அவர் விளையாடுவார் அப்படின்ற மாதிரி தற்போது நம்ம சுரேஷ் Raina வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்னைக்கு சென்னை டீமை பொறுத்த வரைக்கும் Watson, du Plessis, Suresh Raina, Sam Billings, Ambati Rayudu, Jadhav, Jadeja, Karan Sharma, Chahar, Thakur, Imran Tahir விளையாடுறாங்க. அதே மாதிரி ஹைதராபாத் டீமை பொறுத்த வரைக்கும் Warner, Bairstow, Williamson, Vijay Shankar, Yusuf Pathan, Deepak Hooda, Rashid Khan, Nadeem, Bhuvneshwar Kumar, Sandeep Sharma, Khaleel Ahmed அப்படின்னு சொல்லி ரெண்டு டீமுமே ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங்கான டீமாக இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இந்த சமயத்தில் இந்த மேட்ச்சில் நம்ம chennai super kings அணி வந்து டாஸ் வின் பண்ணி தற்போது பேட்டிங் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச்சில் தலை Dhoni விளையாடாதது கண்டிப்பாக சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இன்னைக்கு மேட்ச்சில் நம்ம சின்னத்தலை Raina வந்து டீமை லீட் பண்ணி நம்மளை வின் பண்ண வைக்கிறாரா இல்லையா அப்படின்றத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். சரி, இப்போ இன்னைக்கு மேட்ச்சில் சிஎஸ்கே வின் பண்ணுமா இல்லை ஹைதராபாத் வின் பண்ணுமா, அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.